ஜனாதிபதி அனுர குமார திஸாநாயக்க அவர்கள் மேல் மாகாண ஆளுநர் ஹனீஃப் யூசுப் அவர்களை வெளிநாட்டு முதலீடுகளுக்கான ஜனாதிபதியின் விசேட தூதுவராக நியமித்துள்ளார். நியமனம் மற்றும் அங்கீகாரம். அரசியலமைப்பின் 41இன் முதலாம் உறுப்புரையின் கீழ் ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களுக்கு அமைய இந்த நியமனம் செய்யப்பட்டுள்ளது. யூசுப் அவர்களின் உலகளாவிய முதலீட்டு பங்காண்மைகளில் உள்ள அனுபவம், இலங்கையின் தனியார் துறை அபிவிருத்திக்கு அவர் நீண்ட காலமாக பங்களிப்பு செய்துள்ளமை மற்றும் அரசாங்கத்தின் பொருளாதார மீட்சி திட்டத்திற்கு உதவுவதற்கான அவரது ஆற்றல் என்பன இந்த நியமனத்தின் மூலம் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. பொறுப்புகள். இதன்படி அவரது பொறுப்புகளில் பின்வருவன உள்ளடங்குகின்றன. சர்வதேச முதலீட்டாளர்கள் மற்றும் மூலோபாய பங்காளிகளுடனான உயர்மட்ட ஈடுபாட்டை எளிதாக்குதல். முதலீட்டாளர்களின் நம்பிக்கையை வலுப்படுத்தி இலங்கைக்கு நேரடி FDI வெளிநாட்டு முதலீட்டை ஈர்ப்பதற்கான அரசாங்கத்தின் முயற்சிகளுக்கு ஆதரவளித்தல். முக்கிய முதலீட்டு வாய்ப்புகளை அடையாளம் கண்டு மேம்படுத்துதல். BOI முதலீட்டு சபை, EDB ஏற்றுமதி அபிவிருத்தி சபை, துறைமுக நகர ஆணைக்குழு மற்றும் சம்பந்தப்பட்ட அமைச்சுக்களுடன் நெருக்கமாக செயற்படுதல். எதிர்பார்ப்பு. இந்த முன்முயற்சி நாட்டிற்குள் நிலையான வெளிநாட்டு முதலீட்டிற்கு அனுகூலமான சூழலை உருவாக்க உதவுவதுடன், இலங்கையின் தற்போதைய பொருளாதார ஸ்திரத்தன்மையில் சர்வதேச நம்பிக்கையை மீண்டும் உறுதிப்படுத்துவதோடு பொருளாதார அபிவிருத்தியையும் விரைவுபடுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. திரு ஹனீஃப் யூசுப் அவர்கள் மேல் மாகாண ஆளுநர் என்னும் தனது கடமைகளுக்கு மேலதிகமாக இந்த நியமனத்தை ஒரு கௌரவ சேவையாக மேற்கொள்வார்.